வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: ஒன்றையே நினைந்து நினைந்து அதில் தானே தன்னை நிலைநிறுத்தி கொண்டு பழகக்கூடிய உள பயிற்சியே மன உறுதியை கொடுக்கும் என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: எப்பொருளை எச்செயலை எக்குணத்தை எவ்வுயிரை ஒருவர் அடிக்கடி நினைந்தால் அப்பொருளின் தன்மையதாய் நினைப்போரது ஆற்றல் அறிவினிலும் உடலிலும் மாற்றம் காணும். இப்பெருமை இயல்புக்கு நியதியாகும். எவர் ஒருவர் குருவை மதித்து ஒழுகினாலும் தப்பாது குரு இயல்பு மதிப்போர் தம்மை தரத்தில் உயர்த்தி பிறவி பயனை நல்கும் என்று ஒரு கவிதையில சாமிஜி சொல்லியிருக்காங்க. இன்னொரு கவிதையில, ஒன்று ஒன்று நின்று அறிவை பழக்க புலன்களுக்கு அடக்கம் உறுதி நுட்பம் சக்தி இவை அதிகமாகும். அன்று அன்று அடையும் அனுபவங்கள் எல்லாம் அறிவு நிலை நிலைத்துவிடும். ஆழ்ந்து ஆய்ந்து நன்று என்று கண்டபடி செயல்களாற்றி நற்பண்பு புலன்களுக்கு அமைந்து போகும். என்றென்றும் கருவிடத்தே அறிவை ஒன்றும் இயற்கை முறை சிறப்புடைத்து இதுவே தவமாம் என்று சொல்றாங்க. இன்னொரு பாடல்ல, என்னுள் அவனை வைத்தேன் ஏற்றி வந்தேன் போற்றி வந்தேன் என்னை அவனுள் நினைத்தான் இறைவனாகி பாடுகின்றேன். உன்னுள்ளும் இவ்வுண்மை உணர்ந்து கடை தேர்வதற்கு உலக மக்கள் அனைவரையும் ஒன்றிணைத்து பாடுகின்றேன் என்று சாமிஜி சொல்றாங்க. மகான் திருமூலர் சொல்றாங்க, தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் வார்த்தை செப்பல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவுரு சிந்தித்தல் தானே என்று மகான் திருமூலர் சொல்றாங்க. சாமிஜி வரிகள் என்ன சொல்றாங்க? ஒன்றையே நினைந்து நினைந்து அதில் தானே தன்னை நிலைநிறுத்திக் கொண்டு பழகக்கூடிய உள பயிற்சியே மன உறுதியை கொடுக்கும் என்று சொல்றாங்க. குழந்தை பிராயத்துல குழந்தை பிறந்தது முதல் கொண்டு அந்த குழந்தையினுடைய புருவ மத்தியில எல்லா மதங்கள்லையும் அது தொட்டு அதை தூண்டுதல் பண்ற அளவுக்கு அதற்கான ஒரு மோட்டிவேஷனை கொடுக்குறாங்க. புருவ மத்தியில இந்துக்களாக இருந்தால் பெண்களுக்கு அங்கே விபூதி சந்தனம் குங்குமம் வைக்கிறாங்க. குழந்தைகளுக்கு அதே போல் அந்த ஆண் குழந்தை பெண் குழந்தை பிறக்கும்போது புருவ மத்தியில் ஒவ்வொரு பெரியவங்களும் தலை உச்சியில தொட்டு அந்த குழந்தைய ஆசீர்வாதம் பண்றாங்க. அப்போ பிறந்த குழந்தை உணர்வு தெரிவதற்கு முன்பாக இருந்தே அதனுடைய புருவ மத்தியையும் துரியத்தையும் மோட்டிவேஷன் பண்றாங்க.
பக்தி ஆலய வழிபாடு அவர்களுக்கு கொடுக்கப்பட்டு ஒழுக்க பண்பாட்டுக்கான பயபக்தியையும் அவர்கள் தெய்வ வழிபாட்டின் மூலமாக அவர்களுக்கு கொடுக்கப்படுது குழந்தைகளுக்கு. அப்போ குழந்தை பிறந்தது முதற்கொண்டு அந்த உணர்வு தெரிகிற நாள் முதற்கொண்டு பருவமடைகிற வரலும் பெண்களுக்கும், 14 வயது நிரம்புற வரலும் ஆண்களுக்கும் அந்த பயபக்தியையும் அந்த புருவ மத்திய தலை உச்சியையும் மோட்டிவேஷன் கொடுத்து கொண்டே இருக்கிறாங்க. அப்போ அவர்கள் அந்த புருவ மத்தியிலையும் தலை உச்சியிலையும் ஒன்றி இருக்கும்போது, அந்த இறை உணர்வோடு இருக்கும்போது அவர்களுடைய அந்த தெய்வீக சக்தி அவர்களுக்குள்ள குடிகொள்ளும் என்பதை பக்தி மார்க்கத்தின் மூலமாக நமக்கு உணர்த்தி வச்சாங்க பெரியவர்கள். 14 வயது நிரம்பியவர்களுக்கும் அதே போல பருவமடைந்த பெண்களுக்கும் ஆண் பெண் இருபாலாருக்கும் அந்த தியானமும் அறிவுக்கான தற்சோதனையும் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்களுடைய வாழ்க்கை முழுமை பெறும். மன உறுதியோடு எல்லாத்தையும் எதிர்கொள்ளக்கூடிய அந்த தெய்வீக சக்தி அவர்களுக்குள்ள குடிகொள்ளும். அந்த பருவம் அடைந்து 14 வயது நிரம்பியவர்களுக்கு இந்த தியான வாழ்க்கை என்பது அமைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா உடலை, உயிரை, மனதை, அறிவை இறையொத்த தன்மைக்கு மாற்றிக்கொண்டு அந்த இறைநிலை இணைப்போடு இருந்து இறைநிலையாகவே மாறி நின்று வாழக்கூடிய அந்த தெய்வீக வாழ்க்கை ஒவ்வொரு மனிதருக்கும் இந்த பூமியில கிடைக்கும். வேதாத்திரி மகரிஷி என்ன சொல்றாங்க? என்னுள் அவனை வைத்தேன், ஏற்றி வந்தேன், போற்றி வந்தேன், என்னை அவனுள் இணைத்தான் இறைவனாகி பாடுகின்றேன். உன்னுள்ளும் இவ்வுண்மை உணர்ந்து கடை தேர்வதற்கு உலக மக்கள் அனைவரையும் ஒன்றிணைத்து பாடுகின்றேன் என்று சொல்லி சொல்றாங்க. நமக்கு என்ன சொல்றாங்க? நல்ல வான்காந்தத்தில் இருக்க மகான்கள், மகரிஷிகள், சித்த புருஷர்கள், புகழுடம்போடு இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கவர்களுடைய அந்த ஆன்மாக்கள் நம்மோடு இணைந்து செயல்படணும் என்று சொல்லி சொன்னா நம்மை நாம் உடல், உயிர், மனம், அறிவு, மனவளக்கலை வேதாத்திரிய பயிற்சிகள் மூலமாக நம்மை நாம் இறையத்து தன்மைக்கு மாற்றிக்கொண்டோம் என்று சொல்லி சொன்னா நாம அந்த இறையொத்து தன்மையான மகான்களோடு இணைந்து இறைநிலை இணைப்போடு வாழக்கூடிய அந்த தெய்வீக வாழ்க்கை என்பது ஒவ்வொரு தனி மனிதருக்கும் கிடைக்கும். நாள்காட்டி வரிகள் என்ன சொல்றாது? ஒன்றையே நினைந்து நினைந்து அதில் தானே தன்னை நிலைநிறுத்தி கொண்டு பழகக்கூடிய உள பயிற்சியை மன உறுதியை கொடுக்கும். சுத்தவெளி இணைப்போடு ஆக்னை துரியம் மூலாதாரம், மூலாதாரம் சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்னை துரியம், அந்த இறைநிலை இணைப்பு இதோடு நாம் இருந்து வாழும்போது அந்த இறையொத்த தன்மையான இறையின் சொரூபம் நமக்குள்ள குடிகொள்ளும். நாமும் மகிழ்ச்சியாக வாழலாம். மற்றவர்களுக்கும் அந்த பேரானந்தத்தை நாம் வாரி வழங்கி கொண்டிருக்கலாம் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்கிற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.